Not. அரசியலுக்கும் பக்குவப்பட்டு நீங்கள் ஒரு அரசியல் வழிகாட்டியாகவும் தலைவராகவும் சமுதாயத்தோடைய ரியல் பிரதிநிதியாகவும், அது எந்த கட்சி எந்த இயக்கங்கிறதுக்கெல்லாம் நான் வரல, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ரியாலிட்டியை மனசில் வச்சுன்னு இருக்கிற ஒரு மனிதராக இருந்தால் எங்கே இருந்தாலும் ஒன்று தான். அம்மா சத்தியவதி முத்தம்மா இருந்த மாதிரி, மரகதம்மாலாம் இருந்த மாதிரி, எல்லாத்துக்கும் மேலே நம்ம அம்மா நாட். அரசியலுக்கும் பக்குவப்பட்டு நீங்கள் ஒரு அரசியல் வழிகாட்டியாகவும் தலைவராகவும் சமுதாயத்தோடைய ரியல் பிரதிநிதியாகவும், அது எந்த கட்சி எந்த இயக்கங்கிறதுக்கெல்லாம் நான் வரல, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ரியாலிட்டியை மனசில் வச்சுன்னு இருக்கிற ஒரு மனிதராக இருந்தால் எங்கே இருந்தாலும் ஒன்று தான். அம்மா சத்தியவதி முத்தம்மா இருந்த மாதிரி, மரகதம்மாலாம் இருந்த மாதிரி, எல்லாத்துக்கும் மேலே நம்ம அம்மா மீனாம்பாள் சிவராஜ், அப்படிப்பட்ட ஒரு வீரமங்கை இருந்த சமுதாயம் அப்படிலாம் இருக்கும். எங்கே இருந்தாலும் ஒன்று தான். அதே மாதிரி மற்றவர்கள் மத்தியில் பார்க்கும்போது தந்தை சிவராஜ் மாதிரியும் MC ராஜா மாதிரி, பள்ளிகொண்ட கிருஷ்ணசாமி மாதிரி, நம்ம அதுக்கு நம்ம மூதாதையர்களான திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன்லாம் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாங்க. அவங்களாம் யாருக்கிட்டையும் சமரசமாகலையே. எல்லாவற்றுக்கும் மேலாக பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து யாருக்கிட்டையும் சமரசமாகலையே, மற்றவர்களை பயன்படுத்தி கொண்டாரே தவிர அவர் யாருக்கும் பயனாளிகள் ஆகலை. இது நிறைய பெரிய சப்ஜெக்ட் நான் சொல்கிறது. உங்களுக்கு மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சப்ஜெக்ட் என்னன்னாக்கா, நீங்கள் கல்வி, பொருளாதாரம், அரசியல் இந்த மூணு நிலையிலும் உயரணும். கல்வியில் மட்டுமே உயர்ந்து போயிட்டீங்கனாலும் நல்லா படிச்சுக்கிறாருங்க, அவருக்கு வேலை கிடைக்கலன்ற பேர் இருக்கும். நல்லா படிச்சிருக்கிறாருங்க, வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாரு, ஏழையாக தான் இன்னும் குடிசையில் இருக்கிறாருன்னுவான். அது வந்து பெருமையாக வேறு சொல்லுவான். இவங்க பேசிக்கிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், நான் இன்னும் குடிசையில் தான் இருக்கிறேன் உன்னையா அந்த மாதிரி பாபா சாஹேப் இருக்கு சொன்னாரா? இந்த சமுதாயம் இருக்க சொல்லிச்சா? நீ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி உன் வரலாறு யோசிச்சுப்பார், நீ எப்படி இருந்துருக்கிற, மச்சு வீட்டில் இருந்துருக்கிற, மாளிகை வீட்டுக்குள்ள இருந்துருக்கிற, உங்கள் வரலாறே வேறு. அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற வரலாறுகள் வேறு. அந்த வரலாறுகள் நம்பாதீங்க. முதல்ல தன் வரலாறை நீங்களே படிக்கணும். என்றைக்கு உங்கள் வரலாறை நீங்களே படிக்கிறீங்களோ, உங்கள் வரலாறை நீங்களே எழுதுறீங்களோ, உங்கள் வரலாறை எப்படி நீங்களே ஆய்வு பண்ணுறீங்களோ, அப்போ தான் உங்கள் வரலாறு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரலாறுலாம் யார் இது தெரியுமா? காவலாளிகளாக இருந்தாங்க, சேரியில் இருந்தாங்க, ஒதுக்குப்புறமாக இருந்தாங்க, அன்டச்சபிளாக இருந்தாங்க, தீண்டத்தகாதவர்களாக இருந்தாங்க, பறையர் பல்லு சக்கிலி வண்ணான் தோட்டியாக இருந்தாங்க. இப்படிங்கிறதெல்லாம் யார் வரலாறு? நீங்கள் எழுதின வரலாறா? உங்கள் மூதாதையர்கள் எழுதிய வரலாறா? அது உண்மை வரலாறா? இந்த மண்ணோட இந்த பூமியோட சொந்த வரலாறா? Definitely not. இதெல்லாம் பூசி மெழுகப்பட்ட ஏமாற்று வேலைக்காக பல சுயநலவாதிகள், நான் சில சுயநலவாதிகள் சொல்ல மாட்டேன், பல சுயநலவாதிகள் அவர்கள் எவ்வளவு மெத்த படித்தவர்களாக இருந்தாலும் அந்தந்த சமூகத்தவர்கள் வரலாற்றை தன் வரலாறாக மாற்றிய காரணத்தினால் நம்முடைய வரலாற்றை பேசுவதற்கோ எழுதுவதற்கோ படிப்பதற்கோ உரிமைகள் பல ஆண்டுகாலம் மறுக்கப்பட்ட காரணத்தினால தன்னுடைய வரலாறை நாம் படிப்பதற்கோ அல்லது புரிந்து கொள்வதற்கோ வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினாலையும், அல்லது மாணவர்களாகிட்டவங்க ஒரு வேலைக்கு போகின்ற பொழுது தன்னுடைய அன்றாட ஜீவனத்தை பார்க்குற சுச்சுவேஷனுக்கு உங்களை அழுத்தி வச்சிருக்கிற காரணத்தினால உங்களால் இந்த சமுதாயத்தோட முற்காலம் எப்படி இருந்தது, நாம் எப்படி இருந்தோம், பூர்வ மக்கள் எப்படி இருந்தாங்கன்னு நினைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. அப்போ உங்கள் படிப்பு எப்படி இருக்கணும்னாக்கா, கல்வி, பொருளாதாரம், அரசியல், இந்த மூணுமே இருக்கணும் உங்ககிட்ட. சரி, பொருளாதாரம் அடுத்து கல்வி சொல்லிவிடும், அடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் மட்டும் இருந்தால் போதுமா? நிறைய பணம் வச்சுருக்கிறான், ஏன் அவனுக்கு அது எப்படி வழி நடத்துறதுன்றது தெரியல, அதை வச்சு அவனுக்கு அரசியல் பண்ண தெரியல. சரி, பொருளாதாரம் நல்லா வளர்ந்து போயிடுற தனிப்பட்ட முறையில், கல்வியும் இல்லை அரசியலும் இல்லை. அப்போ என்ன பண்ணுவான்? உன்னோட பொருளாதாரத்தை ஈஸியாக அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான். ஒரு திரைப்படத்தில் கூட மரியாதைக்குரிய இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் ஒரு டைலாக் வச்சுருப்பார். தம்பி தனுஷ் நடித்த திரைப்படம்னு நினைக்கிறேன் அது. அந்த திரைப்படத்தில் நிலமாக இருந்தால் பிடிங்குவானுங்க, காசாக இருந்தால் எடுத்துருவானுங்க, ஆனால் அதே கல்வியாக இருந்தால் படிப்பாக இருந்தால் அவங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாது. ஆனால் வெற்றிமாறனுக்கும் தனுஷுக்கும் கொஞ்சம் மனசாட்சி இல்லைன்றதும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்க டைலாக் மாதிரியே எழுதியிருக்கிறாங்க, அல்லது அந்த நாவலுடைய ஆசிரியர் பண்ண மாதிரி எழுதிருக்காங்க. அது ரியலி பாபா சாஹேப்போட கருத்து. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தன் மக்களுக்காக சொன்ன கருத்து அது. அதுதான் நீங்கள் டைரெக்டாக பாபா சாஹேப் படிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். எனிவே, அது வேறு வகையிலாவது கொண்டாந்துருக்காங்களே, அது எனக்கு சந்தோஷம்தான். இது ரியலாக பாபா சாஹேப் சொன்னது. ஏன்னா தம்பி தனுஷை திசை மாற்றிருந்தாங்க ஒரு காலத்தில். வேலையில்லா பட்டதாரின்னு ஒரு படம் பார்த்தேன் நான். அதில் வந்து தனுஷ் சொல்லுவார், நான் வந்து சிங்கத்துக்கு வாலாக இருக்க விரும்பலை, செம்மறியாட்டுக்கு தலையாக கூட இருந்துட்டு போகிறேன், அது தலையாக இருக்கு, தலைன்றதுனால நான் தலையாக இருக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு இன்ஜினியரிங்கில் கேப்டனாக இருக்கிறேன்ற மாதிரி இருக்கும். இது எவ்வளோ முட்டாள்தனமான வாசனைன்னு தெரியுமா? நான் நினைக்கிறேன் அது அவருடைய அவங்க மேடம் எழுதின படம், கதை எழுதுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரியல. ஆனால் அது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சித்தாந்தத்திற்கு எதிரானது. சரி, இந்த டைலாக் எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒருத்தர் தான் இந்திய தலைவர்கள்லேயே, ஏன் உலகத் தலைவர்கள்லேயே, நீங்கள் வந்து ஆடுகளாக இருக்காதுங்க, உங்களை பலி கொடுத்துருவானுங்க, சிங்கமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ நம்முடைய காலத்தில் என்னவா அதை சொல்கிறோன்னா, செம்மறி ஆட்டின் தலையாய் இருப்பதை விட சிங்கத்தின் வாலாய் இருப்பது மேல்னு குடியரசுக் கட்சியோட கொள்கையை வச்சுட்டு எல்லா தலைவர்களும் இந்தியா ஃபுல்லாக பேசினாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? வேறு அரசியல் கட்சியில் போய் அவங்ககிட்டயாவது கையை கட்டிக்கிட்டு நீங்கள் அங்கே தலைவர் பொறுப்போ அல்லது முக்கிய பொறுப்போ நகர தலைவர் பொறுப்போ ஒன்றிய தலைவர் பொறுப்போ வாங்கின்னு தலையாக இருக்கிறத விட, ஏன்னா உன்னை ஈஸியாக அவன் இது பண்ணிடுவான், அதுக்கு பதில் சிங்கத்தோட வாலாயிரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? நீங்கள் அங்கே செம்மறி ஆட்டுக்கு தலையாக இருந்தீங்கன்னா உங்களை ஈஸியாக வெட்டிடுவான், ஈஸியாக பிடிப்பான், கை தூக்கிட்டு போவான் உங்களை. ஆனால் சிங்கத்தோட வாலாக இருந்தாக்கா, பாபா சாஹேப்புங்கிற அந்த சிங்கத்துக்கு நீங்கள் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு வாலாக இருந்தீங்கன்னா கூட அந்த வாலை கூட டச் பண்ண அர்த்தம் பயப்படுவான். இதான் அதனுடைய உள்ளார்த்தம். அந்த திரைப்படத்தில் அப்படியே அர்த்தம் மாறி இருக்கும். இது ஏன் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா, இவங்க இப்போ எடுக்கிற படங்கள்லாம் இளைஞர்களுக்கான படம், இளைஞர்கள் தான் அதிகபட்சமாக அதை பார்க்குறீங்க. இது மாதிரி டைலாக்லலாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரே நடிகர் நடித்த திரைப்படம் தான். அந்த படத்தில் அவர் வச்ச டைலாக் படு முட்டாள்தனமானது. இந்த படத்தில் தம்பி வெற்றிமாறன் அவர்கள் வைத்த டைலாக் வந்து அற்புதமானது. அது உண்மை. அது ஏன்னா பொருளாதாரம் இருந்தால் எடுத்துருவான். ஏற்கனவே நம்ம மூதாட்டிகள் சொன்ன விஷயந்தான் அது. பிற்காலத்தில் மறைந்து போன விஷயத்த பாபா சாஹேப் அழகாக எடுத்து சொன்னார். அதை இந்த திரைப்படத்தில் கோட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. பணமாக இருந்தால் எடுத்துக்குவான், நிலமாக இருந்தாலும்.